இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 103ஆம் அதிகாரம் 2ஆம் திருவசனம். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த 2023ஆம் வருடத்தின் இறுதி நாளில் நாம் இருக்கின்றோம். ஒரு சில வார்த்தைகள். இந்த வருடத்தின் துயரமெல்லாம் இன்றோடு மறைந்து போகட்டும். நிம்மதி பிறக்கும், அது நிரந்தரமாகும் என்று நம்புவோம். மேலும் ஓர் வருடத்தின் இறுதி நாளில் நாம் செய்ய வேண்டிய ஓர் முக்கியமான காரியம் இருக்கின்றது நண்பர்களே. அது என்ன என்று தெரியுமா? நன்றி கூறுவது. நம்மை இது நாள் வரை பாதுகாத்து உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க வீடும் வேலை வாகனம் உறவுகள் எல்லாவற்றையும் தந்து பாதுகாத்து வந்த இயேசுவை நினைத்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஒரு பாடல் வரிகள் கூட இருக்கின்றது. நீர் செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன், இறைவா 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 என்பதாய். எப்போதுமே புதிதாக ஒன்று வேண்டுமானால் இதுவரை நமக்கு கிடைத்ததை நினைத்து நன்றி கூற வேண்டும். அந்த நன்றி உணர்வு நம்மிடம் இல்லை என்றால் அது தவறு. கண்டிப்பாக இன்று ஆலயத்திற்கு செல்லுங்கள், குடும்பத்தோடு செல்லுங்கள். அதுதான் நைட்டு பூசைக்கு செல்வோமே என்று விட்டுவிடாதீர்கள். அது புது வருட திருப்பலி. அதற்கு முன்பாக நன்றி செலுத்த ஆலயத்திற்கு சென்று செய்த அனைத்து நன்மைகளை நினைத்து மனதார நன்றி கூறுங்கள். Count your blessings, say them one by one and thank Jesus for all you have. இதைத்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. ஆம், ஆண்டவர் அருளிய சொல்ல முடியாத ஈவுகளுக்காக அவரை துதியுங்கள், அவரை கனம் பண்ணுங்கள். அப்படி நாம் நன்றியோடு இருக்கும்போது நீங்கள் அறியாததும் உங்கள் அறிவுக்கே எட்டாததுமான பெரிய பெரிய காரியங்களையும் உங்களுக்கு செய்வார்.
12 மாதங்கள் 365 நாட்கள் கொள்ளை நோய்கள், பூகம்பம், கடல் சீற்றம், மழை வெள்ளம், நெருக்கடிகள் மத்தியில் உங்களை பாதுகாத்து ஒரு புதிய வருடத்தை காண கிருபை செய்தாரே, நன்றி ஆண்டவரே என்று வாய் திறந்து கூறுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை துதிக்கின்றோம், போற்றுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம், ஆராதிக்கின்றோம். நீர் செய்த கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாமல் நினைக்கின்றோம். உம்முடைய இரக்கத்தால் தான் நாங்கள் இன்று வரை நிற்கின்றோம், நிர்மூலமாகாமல் இருக்கின்றோம். உமக்கு நன்றிகள் எப்போதும் செலுத்த நாங்கள் மறக்க மாட்டோம். நாங்கள் அழுது கொண்டு இராத வண்ணம் எங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு உருக்கமாக இறங்கினீரே, அதை கேட்டவுடனே எங்களுக்கு மறு உத்தரவு அருளினீரே, நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.